Ashwin Murali, Roshini Senthil, Sakthika Vijay. நிலை 4. Sakthi Sundaram Saravanan, Abhisheka Narayanamurthy Sivayoga Gnanamoorthy, Aditya Sivanandaiah, Aditya Sivanandaiah, Aishwarya Anand, Sanjeevini Rajesh, Sakthiram Ramesh Babu, Janice Benjamin. நிலை 5. நிலை 5 Jeffrina Jayaraj, Soumya Subramaniam, Samyuktha Ravikumar, Swetha Shankar. So படித்த குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து சான்றிதழ் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். யாருக்காவது குழந்தைங்களுக்கு சான்றிதழ் கிடைக்கலைன்னா கான்டாக்ட் பண்ணுங்க, மிஸ் பண்ணியிருந்தோம்னா கொடுத்துட்றோம். எல்லாருக்கும் நன்றி. ஒரே நிமிடம்.
இப்போ எல்லாரும் ஒரு பாட்டு பாட போகிறோம். இந்த பாட்டு வந்து ஒரு பிறந்த நாள் தமிழ் பாட்டு. இதை பெற்றோர்களும் மனப்பாடம் பண்ணிக்கலாம், ஆசிரியர்களும் மனப்பாடம் பண்ணிக்கலாம், குழந்தைகளும் மனப்பாடம் பண்ணிக்கலாம். எல்லாரும் என்னோட சேர்ந்து பாடுவீங்களா? சரி, நான் ஒவ்வொரு வரியா பாடுறேன், நீங்க திரும்பி பாடலாம். நீண்ட நீண்ட காலம்
நீண்ட நீண்ட காலம்
நீ நீடு வாழ வேண்டும்.
நீடு வாழ வேண்டும்.
இன்னும் ஒலி போகல எனக்கு, அதனால எல்லாரும் ஒன்றிணைஞ்சு பாடுங்க.
நீண்ட நீண்ட காலம்,
நீண்ட நீண்ட காலம்
நீ நீடு வாழ வேண்டும்.
நீ நீடு வாழ வேண்டும்.
நிலவை போல நீயும்
நிலவை போல நீயும்
தினம் வளர்ந்து வாழ வேண்டும்.
தினம் வளர்ந்து வாழ வேண்டும்.
நிலவை போல நீயும்
நிலவை போல நீயும்
தினம் வளர்ந்து வாழ வேண்டும்.
தினம் வளர்ந்து வாழ வேண்டும்.
அன்பு வேண்டும், அறிவு வேண்டும்.
அன்பு வேண்டும், அறிவு வேண்டும்.
அன்பு வேண்டும், அறிவு வேண்டும்.
அன்பு வேண்டும், அறிவு வேண்டும்.
பண்பு வேண்டும், பணிவு வேண்டும்.
பண்பு வேண்டும், பணிவு வேண்டும்.
பண்பு வேண்டும், பணிவு வேண்டும்.
பண்பு வேண்டும், பணிவு வேண்டும்.
உலகம் பார்க்க உனது பெயரை நிலவு தாளில் எழுத வேண்டும்.
உலகம் பார்க்க உனது பெயரை நிலவு தாளில் எழுதவே.
உலகம் பார்க்க உனது பெயரை நிலவு தாளில் எழுத வேண்டும்.
உனது பார்க்க உனது பெயரை நிலவு தாளில் எழுதவே.
நீண்ட நீண்ட காலம்
நீண்ட நீண்ட காலம்
நீ நீடு வாழ வேண்டும்.
நீ நீடு வாழ வேண்டும்.
இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
எல்லோருக்கும் நன்றிங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த டேபிள்ஸ்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டு தென் அங்கே இருக்கிற ஃபுட்டெல்லாம் ஆல்ரெடி பேக்.